பெருநா முடிஞ்ச அடுத்த நாள் ஷார்ஜாவில் உள்ள காரசாரம் ரொம்ப அற்புதமான ஒரு கடைங்க. நான் வந்து துபாய் கராமால போய் சாப்பிட்ருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இதை பேஸ் பண்ணிக்கிட்டு நான் என்னுடைய மருமகனையும் கூட்டிக்கிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு இங்கே வந்தேன். ரொம்ப அவங்க வேறு ஹோட்டல் போகலான்னு இருந்தாங்க. நாங்கள் இந்த ஹோட்டலுக்கே போவோம்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க. வந்தாக்கா செம்ம ஃப்ளாப்பு. ஃப்ளாப்புண்டா அவ்வளோ ஒரு பெரிய ஃப்ளாப்பு. இந்த கடையில் வந்துக்கிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக காரமாக இருக்கிற இடத்துல இருக்கிறதுல நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா டேஸ்ட்டே இல்லாமல் கொஞ்சம் ஆறி போய் அவங்க நம்ம ஆட்கள் எல்லாருமே பண்ணுற பொதுவாகவே ஹோட்டலில் பண்ணுறக்கூடிய ஒரு மிஸ்டேக்கு, கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும்போது எதாச்சும் வச்சு அடிச்சு விட்டுறது. இல்லைண்டாக்கா இல்லைன்னு சொல்லணும், சூடு இல்லைன்னு சொல்லணும். நம்மளுக்கு அட்லீஸ்ட் அட்வான்ஸ் இன்ஃபார்ம் பண்ணணும். அவங்க ஒன்றுமே சொல்லாமல் டக்குன்னு நம்ம வந்து எதிர்பார்ப்பில் பசியில் கிட்டத்தட்ட 3:30 மணி நாங்கள் போகும்போது 4 மணிக்கு என்னாச்சு சாப்பிடும்போது பார்த்தேன்னாக்கா எதுவுமே டேஸ்ட்டே இல்லை. எல்லாம் ஆறி போய் நீத்து போய் என்னமோ அப்பளம் பொரிச்சு வருது, அப்படியே அரையும் குறையும் பொரிக்க தெரியாமல் பொரிச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்களும் இது மாதிரி இடங்களுக்கு போகும்போது பார்த்து கவனமாக போங்க. பெருநாள் நேரங்கள்லாம் பெரும்பாலும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. வீட்டில் நல்ல மாதிரி சமைச்சு சாப்பிட்லாம் போல இருக்குது, பெட்டராக இருக்கும். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery.